தாபமிகு வெப்பு வாதமொடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு, தாபமிகு வெப்பு வாதமொடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு, சாரும் உயிர் துன்ப சாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், சாரும் உயிர் துன்ப சாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், தாளை அழைத்திட வேணும் என துதி பாட உனை கிரிநாதன் அழைத்திட தயவுடன் இசைந்து அருள்மழை பொழிந்து முத்தை தருபத்தி திருநகை என முதலடி எடுத்து உரைத்து தழைத்த கருணையை நினைந்து நினைந்து கவிமலர் தொடுத்த தமிழ் மாலை தனை சூடுவார்.
அப்பா
கொன்றை தளிர் மாலை மலர் மாலை ஜபமாலையுடன் தந்த தமிழ் மாலை தனை சூடுவார்.
ஐயோ அப்பா பா காம்போதி ரசம் ரசம் பிழிஞ்சு கொடுத்தார். நமஸ்காரம். SG Sridharan YouTube அன்பர்களுக்கு என்னுடைய நமஸ்காரம். இன்று நம்முடைய வழக்கம் போல் ராகபிரபாம் சுந்தர் அவர்கள் வந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த ராகத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து இந்த சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் தர உற்சாகம் தான் எங்களுக்கு டானிக்கு மாதிரி. ஸோ உங்களுடைய அன்பான ஆதரவை நாங்கள் வேண்டுகிறேன். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம் சார்.
நம்ம வந்து வழக்கமான நம்ம ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கி வந்து இந்த ராகத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க?
ஆண்டவனே இல்லையே.
என்ன சார் இது ஆண்டவனே இல்லைன்றீங்க? ஆ ஆ
தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே.
இது வந்து காம்போதி ராகம், காம்போதி இல்லை, காம்போதி.
காம்போதி காம்போதி ராகம் தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
ஓ,
இந்த பாட்டு ராணி லலிதாங்கி படத்தில் தஞ்சை ராமையாதாஸ் எழுதின ஒரு மிக பிரமாதமான ஒரு பாடல்.
Music G Ramanathan.
G Ramanathan. Kambhoji ராகம்னாலே sir G Ramanathan தான் மெயின்.
ஆ ஓ அப்பா,
அந்த ஜி ராமநாதன் போட்ட இந்த பாட்டை முதல்ல பார்ப்போம். ஆண்டவனே இல்லையே தில்லை தாண்டவமே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே. பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார், பக்தர்கள் போற்றுவார் பலர் உன்னை தூற்றுவார், இத்தரையில் யாரும் எதையுமே மாற்றுவார், இத்தரையில் மாந்தர் எதையுமே மாற்றுவார்.
ஆஹா, ஐயோ அப்பா,
பக்தியே மறைந்தாலும் சத்தியம் மறையாது, பக்தியே மறைந்தாலும் சத்தியம் மறையாது, பரமதியான சிவஞான பிரம்மமே பாருலாவும் உனையன்றி வாழ்வில் வேறொரு ஆண்டவனே இல்லையே.
ஆஹா அப்பா,
தில்லை தாண்டவமே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே.
ஆ சூப்பர். அப்பா அப்பா அப்பா.
இந்த மாதிரி ஜி ராமநாதன் இந்த பாட்டு இந்த மாதிரி ராணி லலிதாங்கில பண்ணியிருக்காரு.
ஆ ஆ
அப்புறம் இன்னொரு பாட்டு பட்டினத்தார்ல இந்த பாட்டு, இந்த தயாபரா மகேஸ்வரா அருள் தர வேணும் எல் இறைவனே, தயாபரா மகேஸ்வரா அருள் தர வேணும் எல் இறைவனே, இப்படி ஒரு சாங் பண்ணியிருக்காரு.
ஓ பா ஓ
அதுல ரொம்ப அருமையான சாங் சார். தயாபரா மகேஸ்வரா அருள் தர வேணும் எல் இறைவனே, தயாபரா மகேஸ்வரா அருள் தர வேணும் எல் இறைவனே. இப்படி பல்லவி ஆரம்பிக்கும்.
ஆ ஓ அப்பா.
சரணம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அமக்கலமா இருக்கும். அன்பினால் உருகி பண்பாடவே நான், அன்பினால் உருகி பண்பாடவே, அந்த அப்பரும் சுந்தரரும் நான் அல்லவே, கனகாபிஷேகம் செய்வோம் என்றால் உனக்கு காசாசை இல்லை அதுவும் நீ தந்ததே, கனகாபிஷேகம் செய்வோம் என்றால் உனக்கு காசாசை இல்லை அதுவும் நீ தந்ததே, எனதென்ற செயலேது எனதென்ற பொருளேது, எனதென்ற செயலேது எனதென்ற பொருள் ஏது, நீ எல்லால் உலகம் ஏது மாதவமே தயாபரா மகேஸ்வரா அருள் தர வேணும் எல் இறைவனே.
ஐயோ ஆ பா ஐயோ.
இப்படி கவிஞர் டி.கே. சுந்தரவாத்தியார்னு ஒரு கவிஞர், இந்த அம்மாவும் நீ அப்பாவும் நீ கூட அவர் தான் எழுதினார்.
ஆமாம் ஆமாம். கழுத்து கண்ணம்மா.
அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு ஸ்கூல் வாத்தியார், அதனால் அவருக்கு டி.கே.
ஆ ஆ
சுந்தரவாத்தியார்னு பேர்.
ஆ
அவர் எழுதின ஒரு பாட்டு இந்த படத்தில் வந்து அநேகமாக எல்லா பாடல்களும் பட்டினத்தார் படத்தில் டி.கே. சுந்தரவாத்தியார் பாட்டு தான்.
பட் டிஎம்எஸ் தான் ஆக்ட் பண்ண பட்டணத்தில்.
டிஎம்எஸ் பட்டினத்தார் நடிச்சிருக்காரு.
ஆ
ராமநாதன் அவ்வளோ பிரமாதமாக, சொந்த படம் வேற, அவ்வளோ பிரமாதமாக அமைஞ்ச ஒரு படம் அது.
ஆ சொந்த படம் வேறு இல்லை. ஆ
எல்லா பாடல்களுமே பிரமாதம். இதே மாதிரி காம்போதின்னு வரும்போது ஜி ராமநாதனோட இன்னொரு பாட்டு சார், மந்திரி குமாரியில, இசைக்கலையே இனிதாமே மேலான கானத்திலே ஆனந்தம் பெறார் யாரே, இசைக்கலையே இனிதாமே மேலான கானத்திலே ஆனந்தம் பெறார் யாரே, இசைக்கலையே வானோர் பாலர் முதலாய் ஓருயிர் இனமும் உள்ளம் மயங்கும் கீதநாதம், வானோர் பாலர் முதலாய்
ஓ
இப்படி இந்த பாட்டில் என்ன விசேஷம்னா, இந்த சாங் வந்து நாங்கள் இந்த ராகப்பிரவாகம் இசை நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது 1989 August 26 inauguration.
ஓ ஆ ஆ
இந்த பாட்டு தான் சார் முதல் பாட்டாக போட்டேன்.
ஃபஸ்ட்டு தாங்க இதான் ஆ
ஃபஸ்ட்டு சாங்கு. இறை வணக்கத்துக்கு பதில் இசை வணக்கம், அந்த மாதிரி ஒரு சாங்கா இந்த பாட்டு.
ஓ சூப்பர். ஆ
இசைக்கலையே இனிதாமே மேலான கானத்திலே ஆனந்தம் பெறார் யாரே.
ஆ
இதுல வந்து என்னன்னா, ஒரு இடத்துல கிடைக்காததே சங்கீத ஞானமே, கிடைக்காததே சங்கீத ஞானமே, வையம் மீதில் ஒரு நிதியாமே, வையம் மீதில் ஒரு நிதியாமே, புகழறிய இசைக்கலையே இனிதாவே மேலான கானத்திலே ஆனந்தம் பெறார் யாரே இசைக்கலையே.
அப்பா அப்பா ஐயோ, யார் படம் சினிமாவில் இது?
இந்த படத்துல வந்து குமாரி கமலா டான்ஸு, ஜி சகுந்தலா வீணை வாசிப்போம், அதில் கூட வரும் வீணையில் எழும் நாதமோடு சோரன் அப்படி அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக அந்த வீணை நாதம் அழகாக வரும்.
ஆஹா. ஓ வீணை வீணை. ஆ
குமாரி கமலா டான்ஸு, ஜி சகுந்தலா வீணை வாசிச்சுட்டு பாடுற மாதிரி ஒரு பாடல்.
டான்ஸ் சாங் இது.
இப்போ ஒரு நாட்டிய பாடல், எம்எல் வசந்தகுமாரி பாடுற ஒரு பாட்டு.
ஆ
எம்எல் வசந்தகுமாரி மருதகாசி, மருதகாசியோட வரிகள்.
ஓ மருதகாசி வா.
அவர் அந்த இசை மருதகாசி சங்கீதம் பற்றி மருதகாசி எவ்வளோ பாட்டு எழுதியிருக்காரு தெரியுமா?
ஓ அப்படியா?
சங்கீதத்தோட மேன்மை.
ஓ
நாங்கள் கூட விண்டேஜ் ஹெரிட்டேஜில் ஜூன் 2019 மருதகாசி பற்றி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வச்சுருந்தோம்.
ஆ ப்ரோக்ராம் பண்ணுங்க. ஆ
அதில் வந்து மருதகாசியோட சங்கீத சௌபாகியமேன்னு பேர் வச்சு மருதகாசி வந்து சங்கீதத்தை பற்றி எழுதின பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்ச ஒரு பாடல்.
ஆ அப்பா சூப்பர். ஆ
அவருடைய மகன் திரு மருதபரணி அவர்கள் தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
ஆ ஆ
ரொம்ப சிறப்பாக அமைந்த ஒரு நிகழ்ச்சி சார் இது.
ஆ சார் வந்து இப்போ நீங்கள் பாடுங்க பிரமாதமாக இருக்குது. ஆனால் பெரிய பாடகர் பேரும் புகழும் பெற்றுவா MKT P Chinnappa, அதே நீங்கள் பாட மாட்டேங்க.
அதில் என்னன்னா உனக்கு புரியல சார் எனக்கு. இது என்னன்னா, இந்த காம்போதி ராகம்ன்றது அப்பேற்பட்ட ஒரு ராகம்.
சூப்பர் ராகம்.
அதாவது இப்போ ஜி ராமநாதன் போட்ட பாடெல்லாம் கேட்கும்போது குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட அதன் பின் எனக்கு எதுவும் வேற, எனக்கு வேற எதிடின்றது கூட எனக்கு அதெல்லாம் கூட வசதியாக தெரியுது.
ஆ
ஊத்துக்காடி குழலூதி மனமெல்லாம் பாட்டு எழுதினார் இல்லையா?
ரெண்டு லைன் பாடுங்க, ரெண்டு லைன் பாடுங்க.
குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்டதற் பின்னர் குறையேதும் எனக்கேதடி.
ஆ
இது ரொம்ப ஊத்துக்காடு பாடி ரொம்ப பிரபலமான பாடல், ரொம்ப பாப்புலர்.
ஊத்துக்காடு பாப்புலர் சாங்கு.
இப்போ நான் பாடின இந்த ஜி ராமநாதன் சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது எனக்கு இந்த சாங்கை விட அதெல்லாம் அற்புதமாக பண்ணியிருக்க மாதிரி ஒரு எண்ணம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன்.
ஆ ஆமாம்.
இந்த MK Thyagaraja Bhagavathar, MKT PU Chinnappa.
P Chinnappa
நானும் யோசிச்சு பார்க்குறேன் சார், அவர்கள் இருவரும் இந்த காம்போதி ராகத்தில் எந்த பாட்டுமே பாடினதா தெரியல. இதில் வந்து நம்மளோட நேயர்கள் ரசிகர்களுக்கு கூட நம்ம இதை ஒரு கேள்வியாக கேட்கலாம்.
நிறைய படம் ஏன் பாடலன்னு தெரியல.
அவங்களுக்கு வந்து MKT PU Chinnappa Kambodhi ராகத்தில் பாடின ஒரு பாடல் ஏதாவது தெரிந்தால் நமக்கு தெரியப்படுத்தும்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு தெரிஞ்ச மட்டும் இல்லை,
எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னு சொல்கிறேன் சார், இந்த ராகத்தில் வந்து அநேகமாக அந்த காலத்து மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அது எப்படி வந்து இந்த ஒரு பளிச்சுன்னு சொல்கிற மாதிரி ஒரு வேளை எம்கேடி ஏதாவது ஒரு படத்துலையோ பியு சின்னப்பா ஏதாவது ஒரு படத்துல கொஞ்சம் ஏதாவது பாடியிருக்கலாம்.
பளிச்சு பளிச்சு பாடாமல் இருக்கும்.
அதாவது இப்போ எப்படி ஒரு மன்மத லீலை சாருகேசி அப்படின்னு சொல்கிறோமோ, ஒரு அம்பா மனம் கனிந்து பந்துவராளி அப்படின்னு சொல்கிறோமோ, அந்த மாதிரி இப்போ பூமியில் மானிடர் அது மாதிரி ஒரு இந்த பைரவி உனை கண்டு மயங்காத இந்த மாதிரி பளிச்சுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காம்போதி எம்கேடி இல்லை.
ஆ ஆ அது மாதிரி சொல்ல மாதிரி இல்லை, காம்போதி பாட்டே இல்லை.
அதே மாதிரி பி சின்னப்பா நடையரங்காரம் கண்டேன், இந்த சாரசம், அப்புறம் காதல் கனிரசமே, எத்தனையோ பாட்டு பாடிருக்காரு.
ஆ இது பாடவே இல்லை காம்போதியில்.
அந்த காம்போதியில பளிச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு இல்லை சார். பி சின்னப்பா எம்கேடி ரெண்டு பேர் தான்.
அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா இப்போ அப்போல்லாம் எச் வெங்கட்ராமையெல்லாம் பெரிய இதாச்சு.
இல்லை அதான் சார், எஸ்வி வெங்கட்ராமையர் தான் பியு சின்னப்பானா எஸ்வி வெங்கட்ராமையர்.
ஆ சொல்கிறேன்,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்கேடினா முக்கால்வாசி ராமநாத ஐயர், பாபநாசம் சிவன் ரெண்டு பேருக்கும் காமன். இப்படி இருக்கும்போது எப்படி அதை வந்து
ஹிட் பண்ணது இல்லை.
எஸ்வி வெங்கட்ராமன் ஆகட்டும், அது யாரும் ஜி ராமநாதன், இது எம்கேடிக்கோ பியு சின்னப்பாக்கோ பளிச்சுன்னு காம்போதியில் ஒன்றும் கிடையாது.
ஜி ராமனாகட்டும் காம்போதியில் கொடுத்துட்றாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்போதியில் எனக்கு தெரிஞ்சு சார், முதல்ல வந்த சாங் வந்து இப்போ வந்த பாட்டுன்னு சொன்னாக்க 1947ல் மகாத்மா உதங்கர்னு ஒரு படம்.
ஆ ஆ ஓ, மகாத்மா உதங்கர். ஆ
மகாத்மா உதங்கர்னு ஒரு படம். அந்த மகாத்மா உதங்கர் படத்தில் தான் வந்து அஞ்சலி தேவி ஃபஸ்ட்டு படம், என்டர் ஆகிற ஃபஸ்ட்டு படம்.
இன்டர்
அதில் வந்து ஹீரோ வந்து கொத்தமங்கலம் சீனு, கொத்தமங்கலம் சீனு ஹீரோ, கொத்தமங்கலம் சீனு அஞ்சலி தேவி தான் பேர்.
கொத்தமல்லி சீனு ஐயரா. ஆ ஆ
அதில் வந்து எஸ்வி வெங்கட்ராமன் மியூசிக்கு.
ஓ
அதில் வந்து ஒரு பாட்டு பாருங்கன்னா இந்த அஞ்சலி தேவியோட டான்ஸ் ஒன்று வருது.
ஆ ஆஹா
டிகே பட்டம்மா ஒரு பாட்டு பாடிருக்கா. குஞ்சித பாதம் நினைந்தூற்றுக்கும் பைங்கொடி தன்னை கண் பாராய் இரவு பகல் குஞ்சித பாதம் நினைந்துருகும் பைங்கொடி தன்னை கண் பாராய்.
அப்பா
இப்படி ஒரு பாட்டு வருது.
டிகே பட்டம்மாள்.
டிகே பட்டம்மா பாடியிருக்கா.
ஓ,
அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு காம்போதியில் ஒரு வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு வருது.
முதல் பாட்டு. ஓ, மியூசிக் எஸ்பி கட்டுவேன்
ஒரு எஸ்வி வெங்கட்ராமன் 19 மகாத்மா உதங்கர். இதில் என்னென்னா, இப்போது ஒரு எம்கேடி பிஹெச்னப்பா எப்படி இந்த ராகத்தில் ஒரு பளிச்சுன்னு ஒரு சாங் இல்லையேன்னு தான் எனக்கு கவலையாக இருக்குது.
மிஸ் பண்ணால் தெரியவே இல்லை.
இப்போ எப்படி நம்ம இருக்க மாதிரி தெரியல.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும்.
இல்லை எனக்கு வந்து எனக்கும் தெரியல சார். அது மாதிரி இல்லை, நம்ம நேயர்களுக்கு வேணால் கேட்கலாம், நம்ம ரசிகர்களுக்கு கேட்ட சொல்லலாம்.
ஆ
இந்த மாதிரி எம்கேடி பிஹெச்னப்பா காம்போதியில் பாடின ஒரு நல்ல பாடல் நமக்கு. இப்போ திருநீலகண்டர் படம், இப்போ காம்போதி ராகம்னாலே சிவபெருமான், நம்ம தில்லை நடராஜன், இப்படி தான் தில்லை சிவனை வச்சு தான் காம்போதி ராகத்தில் பாடுறோம்.
ஆமாம் ஆமாம், கண்மணிலே ஒரு கண்மணி. ஆமாம் ஆமாம். ஆ
அப்படி இருக்கும்போது திருநீலகண்டர் படத்தில் கூட ஒரு பளிச்சுன்னு எம்கேடிக்கு ஒரு காம்போதி ராகத்தில் ஒரு பாட்டு இருக்கிறதா தெரியல.
தெரியல.
பார்த்தீங்கன்னா இது கூட வந்து என்ன பண்ணுறாரு, அந்த இந்த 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 பாடல் கூட கமாஸில் தான் பாடுவார். ஒரு நாள் ஒரு பொழுதாகிலும் சிவன் நாமம் உச்சரிக்க வேணும்.
கமாஸ் காம்போதி இல்லை, சார்.
அது கமாஸில் தான் வருதே தவிர காம்போதி இல்லை.
இன்னொரு ஞாபகம் எனக்கு வந்து, நான் வந்து டிவியில் பார்த்துருக்கேன், புதிய டிவியில் இந்த சக்கரதாரி படத்தில் வந்து பி நாகையா வந்து ஒரு காம்போதி ஒரு பாட்டு ஒன்று பாடுவார்.
ஐயோ, ரொம்ப அருமையான பாடல் சார்.
ஆ
நாகையா தான் பாடுறாரு. பிரபோ பாண்டுரங்கா பிரபோ பாண்டுரங்கா புவனபதி பிரபோ பாண்டுரங்கா புவனபதி பிரபோ பாண்டுரங்கா.
வா ஐயோ
அவ்வளோ அழகாக பாடுவார் சார்.
வா நாகையா சார், நாகையா ஓன் வாய்ஸ் அது.
இல்லை, இதில் இந்த மாதிரி பாடல்லாம் நம்ம அவரே தான் சார் பாடுறாரு. நாகையாவோட ஓன் வாய்ஸு, அவரே தான் ஹீரோ, அவரே தான் அந்த படத்தில்.
ஆ ஆ ஸோ மியூசிக் நல்லா பாடுவார் நாகையா பாட்டலாம்.
நாகையா பிரமாதமான சிங்கர் சார், அருமையான
ஏன்னா தியாகராஜ படம் தியாகையான்னு படம் ஒன்று எடுத்தார், அதில் அவர் தான் ஃபுல்லாக பாட்டுருக்கார் போட்டிருக்கேன்.
நாகையா படத்தில் நடிச்சிருக்காரு. ஆமாம், பிரமாதமான சிங்கர் சார் அவர்.
ஓ அப்படியா? ஆ ஆ நாங்கள் நாகையாவா?
அவர் பெரிய music composer sir, music composer, singer.
ஓ ஓ
ஆமாம், அவர் தனியாக மியூசிக் அவரும் ஆர்தப்பள்ளி ராமாராவ்லாம் சேர்ந்து தானே நிறைய படங்களுக்கு இசையெல்லாம் பண்ணியிருக்காங்க, தெலுங்குலேயும் சரி தமிழ்லையும் சரி.
ஓ நான் நல்ல ஒரு ஆக்டர் தெரியும், பாட்டு அவ்வளோ மியூசிக் டைப் தெரியாது.
நாகையா அவ்வளோ ரொம்ப பெரிய. ஆமாம்,
அப்புறம் காம்போதில் சார்.
காம்போதியில் அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ இதில் வந்து எஸ்வி வெங்கட்ராமன் அறிவாளி படத்தில் பானுமதி பாடின சாங் ஒன்று இருக்குது, ரொம்ப பிரமாதமான பாடல்.
ஆ ஓ அப்பா அப்பா, அந்த வெங்கட்ரமணா பாட்டா? வெங்கட்ரமணா பாட்டு தானே?
வெங்கட்ரமணா பாட்டு.
ஆ
வெங்கடரமணா பங்கஜ சரணா வெங்கடரமணா பங்கஜ சரணா வெண்ணுயர் ஏழுமலை சூழும் பாவனா வெங்கடரமணா பங்கஜ சரணா வெண்ணுயர் ஏழுமலை சூழும் பாவனா வெங்கடரமணா. பாபநாசம் சிவன் பாடல் சார், ரொம்ப அற்புதமாக அமைஞ்ச ஒரு பாடல்.
அப்பா சூப்பர். அது பானுமதி பாட்டு கேட்கணுமா?
அது இதற்கெல்லாம் ஓட சிகரம் வச்ச மாதிரி உடனே நான் சொன்ன மாதிரி ஜி ராமநாதன் தான் காம்போதி எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு சிகரம் வச்ச மாதிரி ஒரு பாடல்
ஆஹா
வடிவேலும் மயிலும் துணை.
ஆஹா அப்பா அப்பா,
அம்பிகாபதி படத்தில் வர வடிவேலும் மயிலும் துணை பாட்டில் அந்த அந்த சாங்கில் வந்து என்னன்னாக்கா அந்த கதைப்படி ஒரு 100 பாடல்கள் பாட வேண்டியிருந்தால் அந்த அதுலேயே ஒரு நம்ம முக்கால்வாசி பாடல்களை இந்த ஒரு பாட்டிலேயே பண்ணிடுவாங்க.
சிவாஜி பாடுது. ஆ ஆ ஆமாம் ஆமாம் பாடணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அதில் வந்து இந்த காம்போதி போர்ஷன் ஒன்று அவ்வளோ பிரமாதம்.
ஆ இப்போ பல ராகம் இருக்கு அதில்.
பல ராகம் இருக்குது, அது காம்போதி போர்ஷன் இருக்குது.
ஆமாம், இல்லை மெயினாக ஒரு எடுத்த உடனே வடிவேலும் அது மணிரங்க ராகம்.
ஆமாம்.
அதில் காம்போதி போர்ஷன் வந்து தமிழ் மாலை தனை சூடுவார், கொன்றை தளிர் மாலை மலர் மாலை ஜப மாலையுடன் தந்த தமிழ் மாலை தனை சூடுவார். தாபமிகு வெப்புவாதமொடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு, தாபமிகு வெப்புவாதமொடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு, சாரும் உயிர் துன்ப சாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், சாரும் உயிர் துன்ப சாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், தாளை அழைத்திட வேணும் என துதி பாட உனை கிரிநாதன் அழைத்திட தயவுடன் இசைந்து அருள்மழை பொழிந்து முத்தை தருபத்தி திருநகை என முதலடி எடுத்து உரைத்து தழைத்த கருணையை நினைந்து நினைந்து கவிமலர் தொடுத்த தமிழ் மாலை தனை சூடுவார்.
அப்பா
கொன்றை தளிர் மாலை மலர் மாலை ஜபமாலையுடன் தந்த தமிழ் மாலை தனை சூடுவார்.
ஐயோ அப்பா பா காம்போதி ரசம் ரசம் பிழிஞ்சு கொடுத்தார்.
அது ராமநாதன் சார்.
என்ன மாதிரி காம்போதி?
அது அப்பா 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 அது மாதிரி ஒரு காம்போதியெல்லாம் கேட்கவே முடியாது சார். அப்படி பண்ணியிருக்கார். அதுதான் எனக்கு எப்படி இந்த MKT PH விட்டாங்கன்னு புரியல.
அது பிஹெச்ப்பா எப்படியா படம் இருந்தால் புரியல. இல்லை டிஎம்எஸோடைய ஃபுல் இது பிழிஞ்சு கொடுத்துருக்காரு பார்த்துங்களா காம்போதி.
அதுதான். ஆமாம். அதுக்கப்புறம் அந்த பாட்டில் உடனே கேத்தார கவுளை வரும், சற்றேசர் இந்த குடலே அப்படிலாம் வரும், அப்புறம் கவுளையில முடியும், அதெல்லாம் வேற.
ஆமாம் ஆமாம், நிறைய வரும், அதெல்லாம் வரும்.
பட் இந்த காம்போதி போர்ஷன் இருக்கு, அது கேடி சந்தானம் எப்படி திருப்புகழ் மாதிரி எழுதியிருக்காரு சார்.
வேற ஆமாம், திருப்புகழே புத்தி திரு புத்தி திரு
இல்லை, அது அவர் திருப்புகழ் மாதிரி, அதாவது அந்த தாபு மிகு வெப்பு வாதம் ஒடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு தாபு மிகு வெப்பு, அது ராமநாதனோட இந்த சங்கதி.
அது அது பாருங்க அந்த சங்கதி.
தாபமிகு வெப்பு வாதமொடு பித்தமான பிணிமைக்கும் உடம்போடு தாருமயிர் துன்ப தாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், சாருமுயிர் துன்ப சாகரம் உழன்று சாதனை இழந்து வருந்தாமுன், தாளை அழைத்திட வேணும் என துதி பாட உனை கிரிநாதன் அழைத்திட தயவுடன் விரைந்து அருள்மழை பொழிந்து முத்தை தருபத்தி திருநகை என முதலடி எடுத்து உரைத்து தழைத்த கருணை நினைந்து நினைந்து கவிமலர் தொடுத்த தமிழ் மாலை தனை சூடு வா.
அப்பா ஐயோ ஐயோ அப்பா சூப்பர் சார். அப்புறம் வந்து இப்போ சொல்லிக்கிறா வந்து இந்த மூச்சு விடாமல் பாடுறது ஒரு பெரிய சாதனைன்னு. பட்டு இதை கேட்டால் வந்து அன்றைக்கே டிஎம்எஸும் ஜி ரமானும் இந்த சாதனை பண்ணிட்டா தோன்றுறது. அதை பற்றி என்ன சொல்கிறேங்க?
ஆமாம் சார், அது பாருங்க, இப்போ அந்த அந்த இடம் அந்த மாதிரி பாடவே முடியாது சார்.
ஆ
அதாவது நானாவது பாடும்போது நடுவில் கொஞ்சம் மூச்சு விட்டேன்.
ஆ
டிஎம் சௌந்தரராஜன் பாடும்போது அது மூச்சே விடமாட்டார்.
ஆ
அது அந்த தமிழ் மாலையிலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில் திருப்பி தமிழ் மாலை கொண்டு வர வரைக்கும் அந்த தாபமிகு வெப்பு வாதமோடு இதெல்லாம் பண்ணும்போதெல்லாம் அவர் மூச்சே விடாம தான் பாடியிருக்கார்.
ஆ ஆமாம், அப்போ தான் பா. ஓ ஆ, ரொம்ப பெரிய சாதனை சார் இது.
ரொம்ப அது அந்த காலத்திலேயே பாடிட்டார்.
இதெல்லாம் வரலையே சார். இப்போ இப்போ பெருமையாக பேசிக்கிறாங்க, இப்போ பாட்டு பண்ணு
ஏதோ இல்லை இல்லை, பின்னாடி மூச்சு விடாம பாடின பாட்டு வந்து பிரபலமாச்சு, அது வேற விஷயம்.
இது மாதிரி இதெல்லாம் தெரியுது, நீங்கள் சொன்னால் தெரியுது.
ஆனால் இது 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 வந்து சொல்றதுக்கு ஆள் இல்லை சார். அதெல்லாம் தான் ஆள் இல்லை, நம்மள மாதிரி நம்மள.
நான் உங்களை மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்புறம் வந்து ஜி ராமநாதன் போகிறோம், டீம் பாட ஆள் கிடையாது, மியூசிக் டைரக்டர் கிடையாது, டிஎம்எஸ் மாதிரி கிடையாது
ஆமாம், அது மாதிரி டிஎம்எஸ் மாதிரி பாடகர் காடவே முடியவே முடியாது சார், வரவே முடியாது. அதான்
சார். இப்போ வந்து ஜி ராமநாதன் பற்றி பேசிட்டோம் சார். KV Mahadevan காம்போதியா பாட்டு போட்டுருக்காரா?
KV Mahadevan அருமையாக பண்ணியிருக்காரு சார்.
ஓ
அவர் காம்போதியில் போடாமல் அப்புறம் எப்படி?
ஆ
அவர் விந்தையிலும் பெரிய விந்தையடி, இது விந்தையிலும் பெரிய விந்தையடின்னு ஒரு பாட்டு படிக்காத மேதை படத்திலேயே பண்ணியிருப்பார்.
ஆ ஆ ஓ
பி லீலா. விந்தையிலும் பெரிய விந்தையடின்னு ஒரு சாங் வரும், அது பண்ணியிருக்கார்.
ஆ
அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கல்வியா செல்வமா வீரமா, கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, கல்வியா செல்வமா வீரமா.
ஆ வீரமா ஆ
அதுக்கப்புறம் நிறைய பாகேஸ்ரீ, சிவரஞ்சனி அப்படின்லாம் காப்பி எல்லாமே ராகமாளிகையா போகும்.
நம்ம எல்லாம் சார் வரும்.
அதே மாதிரி இன்னொரு பெரிய பிரபல ராகமாளிகை இந்த காம்போதியில் ஆரம்பிச்சு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனிலே வருமுருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஓ பா கந்தல் கருணை படைதனிலே
இப்படி அந்த காம்போதியில எசன்ஸை பிழிஞ்சு கொடுத்துட்டார்.
எசன்ஸ் பிழிஞ்சு கொடுத்தாரு எசன்ஸை.
ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். அதுதான் அந்த காம்போதியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போதியில் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதர், குன்னக்குடி வைத்தியநாதன் பண்ணியிருக்கார்.
ஓ, குன்னக்குடி வைக்கிறாங்க. ஓ ஆ
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது கண்காட்சி படம், ஏபி நாகராஜன் தான்.
கண்காட்சி ஏபி நாகராஜன்.
அந்த கண்காட்சி படத்துல குறவர் குலம் காக்கும் குமராணி வாழ்க, முத்தமிழ் வித்தகா முருகானி வாழ்க, முத்தமிழ் வித்தகா முருகானி வாழ்க, குறவர் குலம் காக்கும் குமராணி வாழ்க.
அப்படின்னு சொல்லிட்டு இதுல பூவை செங்குட்டுவன் அவர்கள், பூவை செங்குட்டுவனோட பாடல் வரிகள் கண்காட்சி படத்துல ஒரு சிம்பிளா குழந்தைகள்லாம் சேர்ந்து பாடுற மாதிரி இந்த பாட்டை அமைச்சிருப்பாரு.
கண்காட்சி பூஜை கொண்டு ஏரியாது. ஓ, குன்னக்குடி மியூசிக்கு ரொம்ப சிம்பிளாக பாடியிருப்பார்.
பாடுறது வந்து MR Vijaya, Sulamangalam Rajalakshmi.
Sir, Viswanatha Ramamurthy வந்து எவ்வளோ ராகம் பண்ணியிருக்கா. காம்போஜியில் வந்து இந்த தெனாலிராமன் படத்தில் ஏதோ ஒரு பாட்டு கேட்டத ஞாபகம் எனக்கு.
ஆமாம் சார், தெனாலிராமன் படத்துல தான் எனக்கு தெரிஞ்சு விஸ்வநாதன் ராமமூர்த்தி காம்போதி ராகத்தில் பண்ண ஒரு பாடல் இருக்கு. ஆடும் கலையெல்லாம் பருவ மங்கையர் அழகு கூறும் கலையாகுமே, இப்படி ஒரு சாங் வந்து தெனாலிராமன்ல பி லீலா பாடுற ஒரு சாங் தான் இருக்கு.
ஆ, காம்போஜி. ஓ, லீலா பாடினது. ஆ,
ஆனால் வேற ஒன்றும் விஸ்வநாத ராமமூர்த்தி காம்போதியில் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் MSV வந்து தனியாக உழைக்கும் கரங்கள் படத்தில் பி சுசீலா வச்சு ஒரு ரொம்ப அருமையான சாங் சார்.
பண்ணிருக்காரா? ஓ, ஆ, என்ன பாட்டு?
ஆடிய பாதங்கள் அம்பலத்தில், ஆடிய பாதங்கள் அம்பலத்தில், இங்கு ஆடிட நான் வந்தேன் உன் தலத்தில், ஆடிய பாதங்கள் அம்பலத்தில், எங்கு ஆடிட நான் வந்தேன் உன் தலத்தில், ஆடிய பாதங்கள் அம்பலத்தில்.
ஆஹா,
இந்த மாதிரி ஒரு சாங்கு ரொம்ப ரேர் இல்லை சார்.
ரொம்ப ரேர் தாங்க இருக்கு.
அந்த காலத்தில் பிரபலமான ஒரு சாங் தான். ஆனால் பின்னாடி பிரமாதமாக பண்ணியிருப்பார் சார்.
ஆ
அது மாதிரிலாம் பாட முடியாது, ரொம்ப கஷ்டமான பாடல் அது.
ஆ ஆ ஓ அப்பா.
அருமையான ஆர்கஸ்ட்ரேஷன் அதில் சாங்கில் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் காம்போதியில்.
ஓ, இதுக்கப்புறம் வந்து விஸ்வநாத ராமமூர்த்தி எம்எஸ்டி வந்து வேறு பாட்டு பாடிருக்காரு காம்போதியில்.
காம்போதியில் வேற பாட்டு பாடிருக்காருன்னா வருவான் வடிவேலின் படத்தில் வந்து ஒரு பாட்டு, நீ இன்றி யாரும் இல்லை வழிகாட்டு முருகா நெஞ்சுருக வேண்டுகிறேன் வழிகாட்டு,
ஓ அப்பா, பண்ணிருக்காரு.
அந்த பாட்டு தான் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் பண்ண மாதிரி தெரியல காம்போதி.
அப்போ பின்னாடி ஒன்றும் பண்ணல. வந்து
அவ்வளோதான், அந்த பீரியட் தான்.
2 வீக்ஸ் முன்னாடி இதை பார்த்தேன், இந்த மருதநாட்டு வீரன் படம் பார்த்தேன். அதில் வந்து எஸ் வெங்கட்ராமன் மியூசிக்கு ஒருவரே ஒருவர் ஒரு பாட்டு ஒன்றும், அதை பற்றி சொல்லுவோம்.
ஓஹோ சார், அது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல், கண்ணதாசன் பாட்டு அது.
இப்போ கல்யாண பாட்டா அது? ஓ,
அந்த படத்தில் 2-3 பாடல் கண்ணதாசன் எழுதியிருக்கார்.
ஆ ஆ ஆ
அதில் ஒரு பாட்டு இது. அதாவது இந்த காம்போதியில் எஸ்வி வெங்கட்ராமன் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார்.
வா. ஓ,
ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டாலே உலகினில் நிகரேது, ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டாலே உலகினில் நிகரேது, வருவது போவது இயற்கை என்றறிந்தால், வருவது போவது இயற்கை என்றறிந்தால் மனதினில் பயமேது,
ஆஹா.
வருவது போவது இயற்கை என்றறிந்தால் மனதினில் பயமேது, ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டாலே உலகினில் நிகரேது.
ஆ, சூப்பர் சார். எஸ்டி வெங்கட்ராமன் என்னவா பண்ணியிருக்காரு மியூசிக் வந்து.
ரொம்ப நல்லா பண்ணிடுவோம், ரொம்ப பிரமாதம் பாட்டு.
இப்போ பிரமா பண்ணிருக்காரு சார். நம்ம வந்து இப்போ காம்போதி முடிச்சிட்டோம்.